இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மீனா அனைவருக்கும் வந்து சமைத்து சாப்பாடு பரிமாறும் பொழுது விஜயா மற்றும் மனோஜுக்கு தேவையான தனி சாப்பாட்டையும் சமைத்திருக்கிறார். அப்பொழுது மனோஜுக்கு தேவையான சாப்பாடு வந்து அடுப்பங்கரையில இருக்க ரோகிணி எடுத்து விட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு விஜயா நீ எடுத்து வர முடியாதா என்று கேட்கிறார். என்னால் வந்து சமைக்கத்தான் முடியும், பரிமாறுவது அவங்க மனைவி பண்ணட்டும் என்று பதில் கூறுகிறார். உடனே விஜயா நான் சொல்வதை செய்ய முடியலைன்னா நீ ஏன் இந்த வீட்டில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போவுமே உன்னுடைய புருஷனை கூட்டிட்டு தனியாக வந்து போ என்று சொல்கிறார். அதற்கு ஏற்ற மாதிரி இந்த மனோஜும் விஜயாவிடம் வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுமா என்று சொல்கிறார். இதெல்லாம் கேட்ட முத்து அம்மா என்ன சொன்னாலும் அது வழக்கம் போல் வந்து பேச்சாக இருக்கும், ஆனால் நீ இதுல தலையிட்டு எதுவுமே சொல்ல தேவையில்லை என்று சொல்கிறார். அடுத்ததாக ஸ்ருதி ரவி இருவரும் வந்து பீட்சா வாங்கிட்டு வருகிறார்கள். ஆனால் விஜயா மனோஜ் சாப்பிடக்கூடாது என்பதால் மற்றவர்கள் அனைவரும் வந்து சாப்பிடுகிறார்கள். ஆனாலும் இவர்களுக்கு சாப்பிட ஆசை இருக்கு, இருந்தாலும் வந்து டயட்டின் சொன்னபடி வந்து சாப்பாட்டின் கண்ட்ரோல்ல வேணுமென்றதால வாயடித்திருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து தூங்கி கொண்டிருக்கும் போது இருவரும் வந்து வயிறு சரியில்லாமல் அவஸ்தைப்படுகிறார்கள். அடுத்து அண்ணாமலையை வந்து முத்து மனோஜ் ஷோரூமுக்கு வந்து கூட்டி போகிறார். அங்கே கொஞ்சம் கணக்கு சம்பந்தமான விஷயங்களை வந்து பார்க்க செல்கிறார். அந்த சமயத்துல ரோஹிணியின் மாமாவாக நடிக்க வந்த கசப்பு கடை மணியும் வந்து தலையில ஹெல்மெட் போட்டு வருகிறார். பிறகு ரோஹிணி பார்த்து மணி பேசுகிறார். ரோஹிணி நீங்க ஏன் நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.